ॐ सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थ साधिके शरण्ये त्रयम्बिके देवी नारायणी नमोस्तुते। सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थ साधिके शरण्ये त्रयम्बिके गौरी नारायणी नमोस्तुते। ஆடி மாதம் பிறந்ததம்மா ஆனந்தம் நெஞ்சில் வந்ததம்மா ஆதிசக்தி கருமாரி - எமை ஆதரித்தருள்வாய் மகமாயி ஆடி மாதம் பிறந்ததம்மா ஆனந்தம் நெஞ்சில் வந்ததம்மா ஆதிசக்தி கருமாரி - எமை ஆதரித்தருள்வாய் கருமாரி எமை ஆதரித்தருள்வாய் கருமாரி ஆயிரம் நாமம் கொண்டவளே ஓர் ஆயிரம் யுகங்கள் கண்டவளே ஆழிமழை கண்ணன் சோதரி மன ஆழம் அறிந்தருள் கருமாரி ஆழிமழை கண்ணன் சோதரி மன ஆழம் அறிந்தருள் கருமாரி மன ஆழம் அறிந்தருள் கருமாரி ஆடி மாதம் பிறந்ததம்மா ஆனந்தம் நெஞ்சில் வந்ததம்மா ஆதிசக்தி கருமாரி - எமை ஆதரித்தருள்வாய் மகமாயி ஆதிசக்தி கருமாரி - எமை ஆதரித்தருள்வாய் கருமாரி எமை ஆதரித்தருள்வாய் கருமாரி ஆவினம் போற்றும் நாரணியே மன ஆதங்கம் தீர்க்கும் பூரணியே ஆயுள் தந்தருள் தாரிணியே மன ஆவல் அறிந்தருள் மந்திரினியே ஆயுள் தந்தருள் தாரிணியே மன ஆவல் அறிந்தருள் மந்திரினியே மன ஆவல் அறிந்தருள் மந்திரினியே ஆடி மாதம் பிறந்ததம்மா ஆனந்தம் நெஞ்சில் வந்ததம்மா ஆதிசக்தி கருமாரி - எமை ஆதரித்தருள்வாய் மகமாயி ஆதிசக்தி கருமாரி - எமை ஆதரித்தருள்வாய் கருமாரி எமை ஆதரித்தருள்வாய் கருமாரி ஆதிரை நாதனின் சிவகாமி குளிராம்பல் கண் கொண்ட அபிராமி ஆசிகள் தந்தருள் கருமாரி நெஞ்சில் ஆலயம் கொண்டருள் கருமாரி ஆசிகள் தந்தருள் கருமாரி நெஞ்சில் ஆலயம் கொண்டருள் கருமாரி நெஞ்சில் ஆலயம் கொண்டருள் கருமாரி ஆடி மாதம் பிறந்ததம்மா ஆனந்தம் நெஞ்சில் வந்ததம்மா ஆதிசக்தி கருமாரி - எமை ஆதரித்தருள்வாய் மகமாயி எமை ஆதரித்தருள்வாய் மகமாயி ஆடி மாதம் பிறந்ததம்மா ஆனந்தம் நெஞ்சில் வந்ததம்மா ஆதிசக்தி கருமாரி - எமை ஆதரித்தருள்வாய் மகமாயி எமை ஆதரித்தருள்வாய் கருமாரி ஆடி மாதம் பிறந்ததம்மா ஆனந்தம் நெஞ்சில் வந்ததம்மா ஆதிசக்தி கருமாரி - எமை ஆதரித்தருள்வாய் கருமாரி எமை ஆதரித்தருள்வாய் கருமாரி எமை ஆதரித்தருள்வாய் கருமாரி எமை ஆதரித்தருள்வாய் கருமாரி ॐ सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थ साधिके शरण्ये त्रयम्बिके गौरी नारायणी नमोस्तुते। ॐ श्रीमात्रे नमः। श्रीगुरुभ्यो नमः।